லண்டன் ஆர்ப்பாட்டம் வடக்கு தெற்கு பயங்கரவாதிகளின் சகோதர உறவு, வழக்கறிஞர் உதய கம்பன்பில கருத்து. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இங்கிலாந்தில் எதிர்கொண்ட விடுதலை புலிகள் அமைப்பின் ஆர்ப்பாட்டம் ஒரு சுமூகமான ஆர்ப்பாட்டம் என்று உதயன் கம்பன்பில கடுமையாக விமர்சித்திருந்தார்.
කොටියට බොරු කියලා මේ දකුණේ ජනතාවට බොරු කියලා ෂේප් එකේ ඉන්න පුළුවන් වුණාට උතුරට බොරු කරලා එහෙම ෂේප් එකේ ඉන්න එක ලේසි නෑ.
AYYAPPAA Jewellery workshop.
එහෙම එකක් දැක්කේ නෑ, කොඩි විතරයි දැක්කේ. ඊළඟට සටන් පාඨවල අර දෙදහස් දොළහේ මහින්ද මහත්තයාට තිබ්බා යුද.
டில்வின் சில்வாவுக்கு எதிராக புலிக்கொடிகள் ஏந்தி வந்த போதும் எந்த ஒரு கோரிக்கையோ அல்லது கோஷத்தையோ அவர்கள் முன்வைக்கவில்லை. அவர் வாகனத்தில் இருந்து இறங்கி விழா நடைபெறும் இடத்திற்கு செல்வதை தடுக்க எந்த முயற்சியும் எடுத்திருக்கவில்லை. இதை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக லண்டனில் நடந்த புலிகளின் ஆர்ப்பாட்டத்துடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அன்றைய ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோபத்துடன் வெறித்தனமாக இருந்தார்கள். மஹிந்த ராஜபக்சவுக்கு மரணம் வேண்டும் என்று கோஷமிட்டார்கள். அன்றைய தினம் அவர் மேலும் ஒரு பத்து நிமிடங்கள் அங்கு நின்றிருந்தால் அவரது உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கலாம் என பாதுகாப்பு நிபுணர்கள் அப்போது குறிப்பிட்டிருந்தனர். ஆனால் டில்வின் சில்வாவுக்கு எதிராக நாம் கண்டது ஒரு பெயரளவிலான ஆர்ப்பாட்டம், ஒரு சுமூகமான நட்பான ஆர்ப்பாட்டம், ஏதோ கடமைக்காக செய்த ஆர்ப்பாட்டம். எப்படியும் வடக்கின் பயங்கரவாதிகளுக்கும் தெற்கின் பயங்கரவாதிகளுக்கும் இடையில் ஒரு சகோதரத்துவ பிணைப்பு உள்ளது என்பதை இது காட்டுகிறது. நாங்கள் செய்ய முடியாததை இவர்கள் செய்துவிட்டார்கள் என்று வடக்கின் பயங்கரவாதிகளுக்கு தெற்கின் பயங்கரவாதிகள் மீது ஒரு பெரும் மரியாதை இருக்கிறது.